Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கொடுக்கு வச்ச குளவியில இருந்து பூ வச்ச கிளவி வரைக்கும் மேற்கொண்டு மண்டையில இருக்கிற காலு கிலோ மூளையை கசக்க கேட்டு கடியிலே வச்சு தலைவரை நசுக்கணும் பலவிதமா பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் பிரச்சனை வர வச்சுட்டு சரி வாங்க போலாமா? அவர் சாதாரணமா பொறி வைக்க மாட்டாராங்க. புயல் காத்துல போயிட்டு பொறி வைக்கிறது எப்படின்னு புயல் காத்து வரும் போதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிருக்கிறாரு. வாழ்ந்தா அவங்க கூட தான் வாழ்வேன்னு எத்தனை பேர் லைன் கட்டி நிக்கிறாங்க தெரியுமா? அவங்க மூணு பேரையும் ஒரு கயிறுல கட்டி ரோட்ல வாக்கிங் கூட்டு போகணும்னு வச்சுங்களா, ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி எனக்கு வந்த மாதிரி அர்த்தம். என்ன அப்பப்போ இழுத்துட்டு ஓடிடுவானுங்க. ரொம்ப சோம்பேறி குழவியா இருக்குதுங்க. போயிட்டு தேன் எடுத்தா பூ எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தா கூட தேன் எடுக்க மாட்டேங்குது. பாட்டில் எடுத்துட்டு வந்து தேன் ஊத்த சொல்லுது. என்னங்கடா என்னைக்கு இல்லாம ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு கூட்டு வந்தீங்க, வெளியே கூட்டு போக போறீங்கன்னு பார்த்தா வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேங்கிறீங்க. உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நான்.
பெரிய பயங்கரமான ரைடரா இருப்பாரு போல. அது சரி, இவருக்கு ரைடிங் ஜாக்கெட்லாம் எங்கெங்க தச்சு எடுக்கிறீங்க? கரெக்டா இந்த இடத்துல ஒண்ணு இருக்கணும். அந்த மூலாங்கிறது இருந்திருந்தா இப்ப என் வீட்டுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீ என்னடா சொல்ற? அவருக்கும் குடும்பம் ஆயிரத்தெட்டு கஷ்டம்னு இருக்கும்ல, அப்புறம் அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க. நம்ம கதவு சாத்திட்டு வெளியே வாங்க.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
இன்னைக்கு பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தா கதவு சாத்திட்டு போயிட்டானுங்க. ஐயா, என்னோட கடமையை செய்ய முடியாம போயிருச்சே. ஹலோ தலைவரே, சத்தமே கேட்கல, வெறும் புகை மட்டும் தான் வருது. விளாட்லான்ட்டு ஒரு குச்சில துணி கட்டின மாதிரி ஒருத்தன் வாங்கிட்டு வந்தான். துணி அடிக்கிற மாதிரி போட்டு அடிக்கிறேன், அவன் விளாட்ற முள்ள இல்லை போல. யாரா நீ? வரும்போதே கருவளையத்தோட சேர்ந்து பாடுறா, மஸ்காரா மீசெல்லாம் வச்சுட்டு வந்துக்கிறான் அவன். உனக்கு தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கல சார். ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே சிமெண்ட் ஊத்தி போட்டு மொழிவிருங்க, போன விடுன்னு சொல்லிடலாம். கேட்டா
நான் என்ன என்னவோ கனவுகள் கண்டேன், என்னை உன்னிடம் தந்திட.
இந்த பந்தை தூக்கி போட்டேன்னு வச்சுங்களேன், இவனுக்கு எவ்வளவு மூளை இருக்குன்னு தெரிஞ்சிடும். இப்போ தூக்கி போடுறான், எப்படி ஓடி போய் எடுத்துட்டு வரான்னா எடுத்துட்டு வர முடியாது, ஏன்னா கையில பந்து இருக்குது. எதிர்த்து பேசலான்னு போனா அவங்க நைன்டிஸ் கிட்ஸ் பிள்ளைங்களை வளர்த்த அம்மா போல புளிர்னு வச்சாங்க கன்னத்துல. யார் நீ கருகனுக்கு உண்டான தலையில மாட்டின மாதிரியே இருக்கிற, தூக்கி போட்டு ஓடி போய் எடுத்துட்டு வாடான்னா இல்ல என்ன இங்க இருந்து கூட்டு போறோங்கிற நினப்புல இருக்கிறியா, இல்ல இங்கே விட்டு போயிடலான்னு பிளானா?
சார் பாட்டை மட்டும் கவனிங்க சார், குரல் கட்டையா இருக்குது, ஆள் குட்டையா இருக்கிறான்னு சும்மா இதெல்லாம் சொல்லின்னு வரக்கூடாதுங்க.
U I A U I A U I.
Orange போனா கூட்டம் உடனே வருதா? வாய்ப்பு இல்லையே. மேபி ப்ரோக்ராம் எதனா மாறி போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷனை நிம்மதியை போக விடுறாங்களா? இந்த இடிப்பைய வந்து குறுக்குல பூந்து கிடக்குறான்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல கால்.
இப்ப தரையில குதிக்கணும், அவ்வளவுதான். என்ன சிரிக்கிறீங்க? ஐயோ நாற்பது நாள் கூட்டின்னு சாதாரணமா இட போடாதீங்க. அரை கிலோ ஆணி வாங்கிட்டு வந்து மூங்கில்லாம் வெட்டி அடிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனா என்ன பண்றது, எங்களுக்கு பொழப்பு இருக்குது, நாங்க வெளியே போய் தான் ஆகணும்.
எங்கூரு வந்து பாருடா, அது
ஹலோ ஓனரே, அது இடி இடிக்குதா? மழை கடும் மழையா இருக்குது, கொஞ்சம் பயமா இருக்குது, பக்கத்துல வந்து ஒத்தாசைக்கு போடுங்களேன். இங்க கிட்ட வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது. உக்காரு உக்காரு உக்காந்து பேசுவோம் பொறுமையா. வீட்டுல சாப்பாடு இல்லை, அதாவது ஒரு மாமிசம் எடுத்து சமைக்கிற அளவுக்கு நம்ம இப்ப பினான்சியலாவும் இல்லை. அதால நாய் சூப்பு வைப்பது எப்படின்னு பார்த்தேன்.
I'm so hungry. I can eat a damn dog. A tan and white one.
காத்துல இருக்கிற எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டாருங்க. இதுக்கப்புறம் டேபிள் இருக்கிறத தான் சாப்பிட்றது பாக்கி. அங்க அமுத்தணும்னா இங்க எந்திரிக்கும், இங்க அமுத்தணும்னா அங்க எந்திரிக்கும். அந்த விளையாட்டு விளையாடுறாங்க. வீடியோவை ஆன் பண்ணி வச்சிருக்கிறேன். வழக்கம் போல மறக்க மறக்குன்னு தின்னாம கொஞ்சம் டீசெண்டா சாப் அடேங்கப்பா டீசென்ட் பரவாயில்ல, முன்ன விட பரவாயில்ல தான். சாப்பிட்டா நேரத்தை தான் படுப்பானா? பக்கத்து வீட்டு போதர் மேல தாங்க படுக்கிறான். போதரை ஓஸ்டான்னு எவ்வளவு சண்டை தெரியுமா? அப்ப இவ்வளவு நாள் பால் ஊத்தி வளர்த்ததெல்லாம் ஒரு டைனோசரையா? என்ன பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி. சரி, நீ எல்லாம் நடுராத்திரி நடமாடினா மண்டையே தெரியாதே.
நாங்காலி நாங்காலி.
இங்க பாரு, உன்னை குளிக்க வைக்கிறதெல்லாம் ஒரு டிப்பர் லாரி குளிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு உடம்ப குறை இல்லைன்னா நான் உருட்டி விட்டுருவோம் இங்க இருந்து. பாதி பாட்டு நீங்க பாடினா போதுங்க, மீதி அவரு பாட ஆரம்பிச்சிருவாரு. சார் ரொம்ப சாரி, என்னால இதுக்கப்புறம் வீட்டு பக்கம் வர மாதிரி இல்லைங்க. நான் நான் தூங்கிட்டேங்க. நான் யார்கிட்ட பேசுறீங்க? புது புது காஸ்டியூம்லாம் போட்டு போட்டோ ஷூட் நடத்தினுக்கிறாங்க, வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிறீங்களே. அந்த துணி காயற வரைக்கும் பறக்காம பாத்துக்கணும், அதான் அவரோட டியூட்டி. என்னென்னமோ திட்டுறான், என்ன திட்டுறான்னு தான் புரிய மாட்டேங்குதுங்க.
ஒரு பெரிய சைஸ் குப்பை போதர் வண்டி மேல தப்பிச்சு ஓடுதுங்க. ஒரு ஆட்டுக்குட்டியே என்ன வேணும்னு மேனு சொன்னா நான் போயிட்டு வாங்கிட்டு வருவேன். அதை விட்டுட்டு இப்படி டாய்லெட் பேப்பர்லாம் கடிச்சு தின்னக்கூடாது.
ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா.
ஏதோ அவரால் முடிஞ்ச சும்மிங்க அவரு போடுறாரு. நீங்க மறக்கிறதுக்கு காரணமே அவர் தாங்க. என் வாழ்க்கையில நான் பட்ட துன்பம் துயரம்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னா உங்களால கேட்க கூட முடியாது. ஏன்னா அப்படி உனக்கு கிடையவே கிடையாது. போன வருஷம் தான் தூக்கி சுத்துற மாதிரி ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்து எனக்கு எவ்வளவு உடம்பு முடியாம போச்சு. இப்ப மறுபடியும் கொண்டு வந்துருக்கிறீங்க. என்ன ஆள் ஒரு வாயாலே வாசிப்பாருங்கிறனே. அவங்கெல்லாம் டான்ஸ்ல ஊறி போன குடும்பம் சார். பாட்டை போட்டு விட்டீங்கன்னா மட்டும் போதும். நீ நாயா சின்னதா இருந்தா பரவாயில்லடா, நீ வாழால் அடிக்கிறது யானை தும்பிக்கையால தூக்கி சொல்ற மாதிரில இருக்குது.
கண்ணாலே கட்டி வைக்கவா அட மாமா என் கையாலே போட்டு.
தாகம் எடுக்குதுன்னா எனக்கு தாகம் எடுக்காதா? என் நாக்குன்னா உனக்கு சுபா சுப்ஸ் மாதிரியா இருக்குது, போட்டு நக்கிக்கிட்டு இருக்கிற. அவ்வளவுதான்டா. இன்னொருத்தரம் வந்தோடனே என்ன மறந்துட்டீங்கல்ல, போங்கடா மனுஷ புத்திங்களே இதுதானே. நான் சாப்பிடும்போது நீ வந்து பக்கத்துல உட்காரது பிரச்சனை இல்லை, சாப்பாட்டு மேலதான் உட்காரணுமா? ரொம்ப மரியாதை தெரிஞ்சவருங்க. சாப்பாடு கொடுத்தவருக்கு நன்றி சொல்லாம சாப்பிடவே மாட்டாரு. என் மேலையாடா கைய வச்ச? இரு திருப்பி மறுபடியும் கேட்கிறேன், சொல்லு, என் மேலையாடா கைய வச்ச? அவரே பாவம் கஷ்டப்படுறாரு. நீங்க போயிட்டு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? தூங்குறதுக்கு இடமே கிடையாதுங்க அவருக்கு. அது ஸ்லாப்பு மாதிரி யார் மூலையில படுக்கிறாங்களோ அவங்க மேல மிளகா அரைச்சிருவான். பயங்கரமான நாய் பாதுகாக்குதுன்னா இது வெள்ளையா இருக்குது, இவன் கொஞ்சம் கறி பூசின மாதிரி இருக்கிறானே. யாருங்க குதிரை கிட்ட போயிட்டுலாம் குரங்கு சட்டை பண்ணுகிறீங்க? அந்த பெட்ஷீட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்குது, பறந்து பறந்து பக்கத்து வீட்டுக்கு போயிருது.
அல்டாப் ராணி நான் ஒத்துக்கிறேன் வந்து ஃபுல் ஸ்டாப்.
இன்ட்ரோடக்ஷன் கேமரா ஆங்கிள்லாம் பயங்கரமா இருக்குதே. உன் உடம்ப குறைக்கிறதுக்கு சிம்பிளான வழி, யாராச்சும் வந்து சாப்பாடு வேணுமான்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வாயை மூடிக்கோ. அப்படிலாம் நின்று பார்க்காதடா, ஒரு மாதிரி டெரரா இருக்கிறடா நீ.
கதவை திறந்து விட்டு கால் மணி நேரம் ஆகுது, அந்த பக்கம் கதவை திறன்னு உட்காந்து கத்தின்னு இருக்கிறான்.
Oh, you're at the wrong end. Hazel, come here. Hazel, come on.
சொன்னாலும் சொல்லலனாலும் அவங்களுக்கு அது சொர்க்கம் மாதிரி தாங்க.